ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஆடி மாதத்தில் விதைகள், காய் செடிகள் எது நட்டாலும் சூப்பராக வரும். ஏன் அப்படின்னா அடுத்து வர ஆவணி, புரட்டாசி, ஐப்பசிலாம் மழை காலம் இல்லைங்களா, அதனால் எல்லா செடிகள்லாம் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளும் மாடி தோட்டத்தில் விதைகள்லாம் ஊனி விடலாம் அப்படின்னு பார்த்தா எல்லா இடமும் ஃபில்லாக இருந்துச்சு. ஸோ இந்த மிளகா வந்து வச்சு ஒரு 9 மாதம் இருக்குங்க. இது வரைக்குமே வந்துட்டு 1-2 காய் வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இது நாட்டு ரக மிளகாய் செடிங்க. ஸோ நாட்டு ரகம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு காய் காய்க்கும். இதே நீங்கள் ஹைப்ரிட் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு காய் ஓஞ்சிரும். நிறைய காய் பிடிக்கும் எடுத்தோடனையும், பட் சீக்கிரமாக ஓஞ்சிரும். ஸோ மிளகாய் செடி நடுற மாதிரி இருந்தால் நீங்கள் நாட்டு ரகம் நட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு காய் வரும். ஆனால் காய் வந்து குட்டை குட்டையாக தான் இருக்கும். ஹைப்ரிட்டில் வந்து காய் வந்து ஹைட்டாக இருக்கும். ஓகேங்க, இந்த பெரிய டப்பை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இதில் அடுத்து என்ன விதை ஊனலான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதை நம்ம ட்ரை பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.